ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு பைபிள் ஸ்டோரி தான் சொல்ல போகிறேன். Be strong and of courage, for the Lord your God is with you. பலன் கொண்டு திடமனதாயிரு, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். யோசுவா 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் இப்படி சொல்லுது பிள்ளைங்களா. இதுக்கு என்ன அர்த்தம்னா, இக்காலகட்டத்தில் நாம் பலன் இல்லாமல் இருக்கோம், திடமனதாக இல்லாமல் இருக்கோம், நம்ம கூட ஆண்டவர் இருக்காருன்றதே நம்ம மறந்து போகிறோம் பிள்ளைங்களா. நூனின் குமாரனாகிய யோசுவா, மோசேக்கு அப்புறம் யோசுவா இஸ்ரேல் மக்களை வழி நடத்துகிறப்போ பலவிதப்பட்ட சோதனைகள், 12 கோத்திரங்களாக பிரித்து கூட அவருடைய தீமையான எண்ணங்கள்லேருந்து மக்கள் மாறுபடவே இல்லை. அவர்கள் செய்கிற அவங்களுக்கு நன்மை கிடைச்சிட்டே இருக்கணும். நாம் கூட ஒருத்தருக்கு நன்மை செய்துட்டே இருந்தால் தான் அவங்க நம்ம பக்கமாக இருப்பாங்க, நமக்கு ஃபேவராக பேசுவாங்க. ஆனால் ஆண்டவர் அப்படிப்பட்டவர் கிடையாது. அவருடைய கட்டளை என்ன? அவரை துதிக்கணும், நன்மையான காரியங்களை செய்யணும், நன்மையான பூமியில் நன்மையாகவே வாழணும். அதுதான் ஆண்டவர் விரும்புறது. அதுக்காக தான் அவர் நம்மளை படைச்சாரு. ஆனால் நாம் செய்கிற தப்பிதங்கள், நாம் செய்கிற தவறுகள், நம்முடைய குறுக்கு எண்ணம், குறுக்கு சிந்தனை, இதெல்லாம் தவறுகளை செய்கிறப்போ ஆண்டவர் மறுபடியும் மறுபடியும் வந்து சொல்றார், நீ இப்படிலாம் இருக்கக்கூடாதுப்பா, ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளையாயிரு, நான் உன்னை படைச்சேன், நீ எப்படி இருக்கணுன்றது நான் உனக்கு சொல்லித்தரேன், அதன்படி நீ செயல்படுன்னு சொல்றாரு. யோசுவா கானான் தேசத்தை காணும் மட்டும் ஆண்டவருடைய பலனிலே இருந்தார். அப்பப்ப தடுமாற்றம் வரும், அப்பெல்லாம் ஆண்டவர் இந்த வசனத்தை சொல்லுவார், நீ பலன் கொண்டு திடமனதாயிரு, உன் தேவனாகிய கர்த்தர் நான் உன் கூட இருக்கேன்பா, நீ கவலைப்படாதுன்னு யோசுவாவை தேற்றுவார் பிள்ளைங்களா. நாம வாழ்க்கையில கூட எப்பெல்லாம் நம்ம ஆண்டவரை மறந்துட்டு தவறு செய்கிறோமோ, தப்புக்குள்ள நம்ம உட்படுறோமோ, அப்பெல்லாம் நம்ம ஆண்டவர் நம்ம கூட இருந்து நமக்கு இந்த மாதிரி வார்த்தைகளை, திடமான வார்த்தைகளை சொல்லுவார். ஆனால் நாம் அதெல்லாம் காதில் வாங்குறதே இல்லை. நமக்கு என்ன பிடிக்குதோ நாம் அந்த நேரத்தில் சந்தோஷமாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும், அவ்வளோதான். ஆண்டவருடைய சத்தத்தையோ அவருடைய வேத வசனங்களையோ நம்ம காதில் வாங்கிக்கிறதே இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம் தெரியுமா? நம்மளுக்கு பயங்கரமான கஷ்டம் வந்தப்போ தான் உடனே ஆண்டவர்கிட்ட முறையிட்டு அப்படியே கண்ணீரோடு கேட்போம், இது எனக்கு நீங்கள் செய்து தரணும். அது எப்படி? அது நாம் நன்மை எதுவுமே நம்ம செய்ய மாட்டோம். ஆனால் நம்முடைய தேவைகளை மட்டும் ஆண்டவர் உடனே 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 செய்துடணும். நைட்டு ப்ரேயர் பண்ணால் காலையில் கடவுள் வந்து நம்ம வீட்டுக்கிட்ட நிற்கணும், நமக்கு எல்லா விதமான நன்மையான காரியமும் செய்யணும். எவ்வளோ ஒரு செல்ஃபிஷ் இல்லை நம்ம. இப்படியெல்லாம் இல்லாதபடி ஆண்டவர் எவ்வளவு நன்மை நம்மளுக்கு செய்திருக்காருன்னு நினச்சி பார்த்தா நம்முடைய தீமைகள் அதை காட்டிலும் அதிகமாக இருக்கும் போல் இருக்குது. அதனால் தீமையான காரியங்களை இந்த 2025ஆம் வருடத்தில் விட்டு விட்டு ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகளாக நம்ம வாழணும். அப்படித்தானே குட்டீஸ்? பாய் குட்டீஸ்.